வணக்கம். இன்றைய செய்திகள். சென்னை வடக்கு மாவட்டம் ஆர்கே நகர் கிழக்கு பகுதி சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம். தலைமை ரா. லட்சுமணன், ஆர்கே நகர் கிழக்கு பகுதி செயலாளர். முன்னிலை ஆர். வெற்றிவீரன், என். அனிஃபா, கே. பாலு, எம். வேதலட்சுமி, ஏ.பி. சதீஷ்குமார், மா. நாகராஜன், என். எம். கதிரேசன், தாவா மு. கஜேந்திரன், நா. கோதாண்டன், மா. குமார், ச. தமிழ்ச்செல்வன், போத்து ராஜா, வி. வடிவேலு. சிறப்புரை ஆர். எஸ். பாரதி, எக்ஸ் எம்பி, கழக அமைப்பு செயலாளர். ஆர். டி. சேகர் எம்எல்ஏ, பொறுப்பாளர், சென்னை வடக்கு மாவட்டம் திமுக. டாக்டர் கலாநிதி வீராசாமி எம்பி, வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர். ஜே.ஜே. எபினேசர், ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினர். நந்தனம் எஸ். நம்பிராஜன், ஆர்கே நகர் தொகுதி பொறுப்பாளர். ரா. மதிவண்ணன் எக்ஸ் எம்எல்ஏ, எஸ். ஜெபதாஸ் பாண்டியன், ஆர்கே நகர் மேற்கு பகுதிச் செயலாளர். என். மருது கணேஷ், டி.வி. முத்துகிருஷ்ணன், தா. தமிழ்கொடி, கு. நற்குணம், வண்ணை மோகன், வேசு சத்யநாராயணன், சி. மணிகண்டன், ரா. பொன் இளவரசன், ஏ. ரமேஷ் பாபு, பி. சதீஷ்குமார், ப. ஆ. சண்முகம், S. K. Ilango, M. M. Sami, P. K. Murthy, J. Suresh Babu, P. Anbazhagan, R. Ramesh, V. Muthu, K. மோகன், டி. ஆர். தணிகாச்சலம், எம். ரூபாசங்கர், திருப்பதி சாமி, மாமன்ற உறுப்பினர்கள் குமரி நாகராஜன் எம்சி, தேவி கதிரேசன் எம்சி, பவித்ரா நரேஷ் குமார் எம்சி மற்றும் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பிரதிநிதிகள், கழக தோழர்கள், கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நன்றி உரை ஆர். டி. ராஜா, பகுதி துணைச் செயலாளர். நிகழ்ச்சி ஏற்பாடு ஆர்கே நகர் கிழக்கு பகுதி திமுக.
செய்திகளை தொடர்ந்து காண H20 மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.